மதுரை ஆவின் பால் பண்ணையில் இருந்து கருப்பாயூரணி மேம்பாலம் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதனால் இப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. போக்குவரத்து நெரிசல் காரணமாக இப்பகுதியில் கடந்த பதினாறு மாதங்களாக இப்பகுதி மக்கள் கடும் சிரமத்தை அனுபவித்து வருகின்றனர். பாலத்தின் கீழ்ப்பகுதியில் சாலைகள் குண்டும் குழியுமாக இருந்தன. மக்கள் நடந்து செல்ல முடியாத அளவிற்கு சேறும் சகதியுமாக மழைக்காலங்களில் காட்சியளிக்கின்றன. இதனால் சாலைப்பணியை விரைந்து முடிக்கும் படி இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் ஆவின் பால் பண்ணையில் இருந்து கருப்பாயூரணி வரை மேம்பால பணிகள் இன்னும் இரண்டு மாதங்களில் முடிவடையும் நிலையில் உள்ளது. இந்நிலையில் மேலமடை ஆவின் பால் பண்ணையில் இருந்து கருப்பாயூரணி வரை தார்ச்சாலை அமைக்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இந்த பணிகள் இன்னும் ஓரிரு நாட்களில் முடிவடைந்து விடும். இதனால் இப்பகுதி மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சாலைப்பணியை விரைந்து முடிக்க உதவி புரிந்த இப்பகுதி கவுன்சிலர் மற்றும் அரசியல் பிரமுகர்களுக்கு மக்கள் நன்றியும் வாழ்த்தும் தெரிவித்து வருகின்றனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.